நம்ம தமிழ்நாட்டில் தலித் மக்கள் மீது ஏதாவது ஒரு தாக்குதல் நடக்கும்போது, அதாவது ஜாதி ஆணவ படுகொலை, ஜாதி ரீதியான தாக்குதல், நிறைய பிரச்சனை நடக்குது. ஊர் வந்து குடிசை, அதாவது ஊரே தாக்குறாங்க, குடிசையை கொளுத்துறாங்க, இப்படி நிறைய பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. இவ்வளோனா எங்கள் ஊர் வழியாக தண்ணியே போகக்கூடாது தலித் மக்கள்னு அந்த ஒரு ஊர் தண்ணி போனதுக்காக அந்த தண்ணி திறந்த விட்டோன்னே அடித்து நொறுக்கி அந்த தலித்து மக்கள் ஊரே சூறையாடின கலவரம்லாம் இங்கே நடந்திருக்கு. இப்போ தான் கிட்டத்தட்ட கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயந்தான் இது. இது வட மாவட்டத்தில் இப்படி எல்லா பிரச்சனையும் நடக்கும்போது இதுக்கு முட்டு கொடுக்க வர்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன தெரியுமா, இதே பிரச்சனை வச்சு இது அங்கே நடக்கலையா இங்கே நடக்கலையாம்பாங்க. அடுத்து ஒரு ஆணவ படுகொலை நடந்தால், ஆணவ படுகொலை நடந்தால் என்ன தெரியுமா, அதை பிசிகள் நடந்தால் அதை தலித்து மக்களை மேலே சாடுறது, இது ஆணவ படுகொலை இல்லையா, இதுக்கெல்லாம் போராளிகள் போட மாட்டேன், நீங்களாம் போலி போராளிகள் அப்படின்னு முட்டு கொடுக்குறது. இந்த முட்டு கொடுக்குறத டீம் எதுவுமே தலித் மக்கள் மீது வன்முறை நடக்கும்போது, இந்த படுகொலை நடக்கும்போது கண்டிக்கிறாங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இவங்க எல்லாரும் யாருன்னு பார்த்தா ஒரு ஜாதி சங்கத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாதி சங்கங்கள் என்னத்தை செய்யுதுன்னா, தலித் மக்களை எதிராக பேசுகிற அவங்க ஜாதி சங்கத்தை, அவங்க ஜாதி தலைவர்கள்னு போர்வையில் இருக்கவங்க சரி, இவங்களை எதிர்த்து எதுவுமே இவங்க கேள்வி கேட்கறது கிடையாது. எதிர்த்து கேள்வி கேட்குற, அதாவது தவறுப்பா, நம்மளாம் மனுஷன்டா, நம்மளாம் ஒன்றா இருக்கணும், நம்மளாம் மனுஷன் அப்படின்னு பேசுகிறவங்கள பார்த்து மட்டும்தான் இவங்களோட கேள்வி இருக்கு. ஆனால் இவங்க கேள்வி வந்து படுகொலை பண்ணுறவனையோ தாக்குதல் பண்ணுறவங்க இது வரைக்கும் நடந்தே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், தாக்குதல் நடத்தப்படுறது வந்து எஸ்சி மக்கள், தாக்குதல் நடத்துகிறது பிசி மக்கள் தான் அதிகமாக இருக்கீங்க. ஆனால் இந்த பிசி மக்களில் ஜாதி தலைவர் யாராவது தலித்து மக்கள் மேலே தாக்குதல் நடத்தும் போது, அதாவது ஜாதி சங்க தலைவர் சொல்கிறேன் நான், பிசியில் நிறைய ஜாதி ஒழி போராளி இருக்காங்க, அது ரெண்டாவது விஷயம். அது கம்யூனிஸ்ட்டு இருக்காங்க, விசி திமுக இருக்காங்க, அதிமுக கூட வச்சுக்குவோம். ஜாதி துறந்தவன் எல்லா கட்சியிலும் இருக்கான். இப்போ நம்ம விஜய் கட்சியில் கூட இருப்பான், சீமான் அண்ணன் கட்சியில் கூட இருப்பான், இருக்கலாம். ஆனால் இந்த ஜாதி சங்கத்தில் இருக்கவங்க அண்ணன் தம்பியை பழகுறோம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்களா? யாராவது நீங்கள் ஜாதி ஆணவ படுகொலை ஏற்றி ஏதாவது ஒரு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா? இந்த ஜாதியில் இப்போ எங்கே பிரச்சனை நடந்தாலும் ஒரு எதிர்ப்பு கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாரும் அடிப்படையிலே ஒரு ஜாதி வெறி பிடிச்ச மனநோயாளியாக தான் இருக்காங்க. இங்கே சாதி சங்கம் தான் தூண்டுது. அதாவது நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க லேட்டஸ்ட்டாக. நம்ம பொண்ணுங்களை அப்படி விடக்கூடாது, இப்படி விடக்கூடாது, பொண்ணுங்க தான் செல்வம் அப்படின்னு பார்த்தா மனித இனத்துக்கு எதிராக இருந்தால் சாதின்னு புரியுது. மனிதனுக்கு எதிராக தான் இந்த சாதி சங்கங்கள் பேசிக்கிட்டு இருக்கு.